கல்லாய மனங்களும் கரையப் பொன்னொளி தான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நண்ணினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய் வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே.
பொன்மாலை இரவெல்லாம் உழந்தது ஞான பொறுப்பின் மேற்பொன் பொறி பொழிந்தது. புலவோ சொன்மாலை தொடுத்தன துதித்து நிற்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கதவெல்லாம் மண்மாலை மலையா வந்து சூழ்கின்றார். வானவர் நெருகின்றார் நெருங்கினார் வாலி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என்பதியே பள்ளி எழுந்தருள்வாயே.
ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைக்குள் சமரச சுத் பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாடல் செய்பதியே இருமையும் அழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
சின்னைப்பள்ளி தாமங்கள் புணர்ந்த நரடியார் சிவ சிவ போற்றி என்றொரு வகை கொள்கிறார். நினைப்பள்ளி உண்ணாதம் மதளிக்கும் நேரம் நேரம் என்றறியார் புகண்டார். முனைப்பள்ளி பயிற்றாதன்றனை கல்வி பயிற்றி முழுதனவே தொடர் பழுதெல்லாம் தவித்தே என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என்ன பணி பள்ளி எழுந்தருள்வாயே.
கதம் பிடித்தவரெல்லாம் வாய் பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவரெல்லாம் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளமுறுகின்றார். பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப் பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தினையாண்ட அருட்பெருஞ்சோதி என் அன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே.
மருளோடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக்கொண்டன மலர்ந்தது கமலம். அருளொளி விளங்கியதொரு திருச்சபயம் அலங்கரிக்கின்ற தொடங்கி வீற்றிருக்க திருளோடு பொருளும் மென்மேல் என கழித்து சித்தலாம் செய்திட திருவருள் புரிந்து இருளத்திணையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபையதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெறும் இறவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தெருளெல்லாம் விடிந்தது பொழுது.